தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
இந்திரஜித்தும் கொழும்பு வத்தளையைச் சேர்ந்த விஜயலோசனம் வந்து ஏன் பாடல்கள் வந்து படிக்கவில்லை?
தன்னோட இனமே புலம் பெயர்ந்து வேற வேற ஊர்ல இருக்கிற மக்கள், எல்லா இடத்துலயும் இருக்கிற மக்களுக்காக பாடுற சாரங்காக்கு.
சென்ற வாரம் எங்களுடைய சீத்தபிள் சரிகமபாவினுடைய பாடல் நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டெடிகேஷன்
வேண்டும் மகன் அல்ல தாயே உன்ன.
ரத்தங்கள் தோன்றட்டும் ரத்தங்கள்.
ரவுண்ட், அதாவது அவங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய சித்தப்பாவுடைய அம்மா யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து டெடிகேட் பண்ணி அவர்கள் வந்து ஒரு பாடல்கள் வந்து படிக்கணும். ஒவ்வொரு வாரமும் வந்து வித்தியாசம் வித்தியாசமான வந்து சுற்றுகளாக வந்து அமைந்து கொண்டிருக்கிறது. சென்ற வாரத்துக்கு முதல் வாரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இயக்குனர் மணிரத்னத்தினுடைய பாடல்களை எடுத்து எங்களுடைய போட்டியாளர் வந்து படிச்சிருந்தாங்க. அதுலயும் குறிப்பா நான் சொல்ல போறது வந்து எங்களுடைய இந்திரஜித் வந்து முதல் இரண்டு வாரங்கள்ல முதல் இரண்டு சுற்றுகள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கியில அதிகமானவர்கள் வந்து இந்திரஜித் வாங்கணும்னு சொல்லி எல்லாருமே வந்து நேராக குறையாத நான் சொல்லுவேன். அவ்வளவு வந்து எல்லாருமே வந்து இந்திரஜித்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இயக்குனர் மணிரத்னத்தினுடைய அந்த பாடல்களை எடுத்து இந்திரஜித்தும் சௌமியாவும் வந்து நல்ல அழகாகவே வந்து பாடல் படித்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கப்பட்டது.
ஏன் பயமா இருக்கா?
இது பயம் இல்ல, எனக்கு பிடிக்கல.
நான் தொடர்றது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க தொட்டா கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கு.
சென்ற வாரம் டெடிகேஷன் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு போட்டியாளர்களும் வந்து நல்ல அழகாவே வந்து படிச்சிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனா நிறைய பேருடைய கவனத்தை வந்து ஈர்த்தது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய இலங்கை பிள்ளைகள் வந்து இந்திரஜித்தும் கொழும்பு வத்தளையைச் சேர்ந்த விஜயலோசனம் வந்து ஏன் பாடல்கள் வந்து படிக்கவில்லை, ஏன் அவங்கள வந்து பாட்டு படிக்க விடையில, அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து ஏன் வரையலை என்ற மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்து மக்களுடைய வந்து எழுந்த வண்ணம் இருக்கின்றது. அது ஏன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போறதுக்கான அந்த ஒரு தாமதம் தான் அவர்கள் வந்து இன்னும் பாட்டு படிக்கவில்லை என்றது வந்து கூறப்படுகின்றது. ஏண்டா ஒரு ஆளுக்கு வந்து டெடிகேட் பண்ணி அவங்களுடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு வந்து டெடிகேட் பண்ணி பாடல் படிக்கின்ற போது சர்ப்ரைஸா வந்து அவங்களுடைய போட்டியாளருடைய தாயோ தந்தையோ சித்தப்பாவோ வந்து சர்ப்ரைஸா வந்து அவங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இலங்கையில் இருக்கிற விஜயலோசனுடைய குடும்பமாக இருக்கட்டும், இந்திரஜித்தினுடைய குடும்பமாக இருக்கட்டும், அவங்களால வந்து இந்தியாவுக்கு வந்து போக முடியாத அந்த டைமுக்கு வந்து போக முடியாத சூழ்நிலைகள் வந்து காணப்பட்டதால இதுவரைக்கும் வந்து சென்ற வாரம் சனி ஞாயிறு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய இந்திரஜித்தும் விஜயலோசனம் வந்து பாடல் படிக்கவில்லை. ஆனால் இன்றைய தினம், இன்றைக்கு சனிக்கிழமை, இன்றைய தினமும் இல்லாட்டி இன்றைய இல்லை நாளைய தினம் வந்து கண்டிப்பாக வந்து அவர்கள் இருவரும் வந்து பாடல் படிப்பாங்கன்றதை வந்து எந்த வித ஐயமுமே இல்லை. அப்படித்தான் எங்களுக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்து எப்படியான பாடல்கள் எல்லாமே வந்து படிக்க போறாங்க, இந்திரஜித்தம் அவங்களுடைய அப்பாவும் வந்து சந்திக்கிற தருணம் வந்து எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய அப்பா வந்துட்டாரா என்றதை வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து சர்ப்ரைஸா வந்து பார்க்க போறோம். கண்டிப்பாக வந்து இரண்டு பேரும் வந்து நன்றாக படிச்சு அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும் என்றதை வந்து உங்களுடையதாக இருக்கட்டும் என்னுடையதாக இருக்கட்டும் எல்லாருடைய ஒரு ஆசை வந்து அதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாம சென்ற வாரம் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த இப்ப சுவிஸ்ல இருந்து இப்ப சீத்தமிழ் சரிகமப மேடையில வந்து பாடல் படித்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சாரங்கா ஈழத்தில பிறந்த சுவிஸ்ல இருந்து இப்ப இந்தியாவில சரிகமப முறையில சென்ற வாரம் வந்து டெடிகேஷன் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எழுச்சி பாடல் ஒன்றை வந்து அவர்கள் வந்து படிச்சிருந்தாரு.
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தந்தையும் அவருடைய சகோதரர்களாக இருக்கட்டும் ஆன்லைன்லயே இருந்து அவங்க பாடல் படிக்கிறத வந்து பார்த்து கொண்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சாரங்கா வந்து ஏழு வயதுல இருந்து அவங்க வந்து எழுச்சி பாடல்களை வந்து படிச்சு கொண்டிருக்கிறாங்க, இன்னமும் படிப்பாங்க. எங்களுடைய ஈழ மக்களுக்காக, அவருடைய எங்களுடைய ஈழத்திலே வந்து உயிர் நீத்த மாவீரர்களுக்காக, அவருடைய போராளிகளுக்காக வந்து இந்த பாடலை வந்து நான் வந்து டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த அழகான ஒரு பாடலை வந்து சாரங்கா வந்து படிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய தந்தையும் ஆன்லைன் மூலமாக வந்து நல்ல உணர்வு பூர்வமாக வந்து கதைச்சிருந்தாரு.
தன்னோட இனமே புலம் பெயர்ந்து வேற வேற ஊர்ல இருக்கிற மக்கள், எல்லா இடத்துலயும் இருக்கிற மக்களுக்காக பாடுற சாரங்காக்கு.
அவருடைய ஜட்ஜஸ் மேற்காக இருக்க நடுவர்களுக்கும் வந்து என்னுடைய நன்றிகள். என்னுடைய பிள்ளை வந்து முதல் இருந்ததை விட இப்ப நன்றாகவே வந்து பாடல்கள் எல்லாமே படிக்கிறாங்கன்னு சொல்லி ஆஹ் சீனிவாசா சாரா இருக்கட்டும் அவரும் வந்து சொல்லியிருந்தாரு, சாரங்கா முதல் வந்ததுல விட வந்ததை விட இப்ப இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தந்தையும் வந்து கொஞ்சம் உணர்வு பூர்வமான வார்த்தைகளால வந்து கதைச்சிருந்தாரு. உங்களுடைய இளம் எங்களுடைய ஈழத் தமிழர்களுக்கு உண்மையிலேயே வந்து அவங்க படித்த தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா அந்த பாடல் உண்மையிலேயே எல்லோருடைய கண்கள்லையும் வந்து ஒரு அழுகையை வரவழைத்தது என்று நான் சொல்லணும். பார்த்த எல்லாருமே வந்து கண்கலங்கி இருந்தாங்க. அவருடைய சாரங்காவும் வந்து அந்த பாடலை படித்து முடிய அவ்வளவு தூரம் விக்கி விக்கி விம்மி விம்மி அழுகுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பாடலை அவங்க எங்களுக்கு தந்திருந்த மட்டுமில்லாம எங்களுடைய ஈழத் தமிழர்களை வந்து பெருமைப்பட வச்சிருக்காங்க.
இங்க பாட ஆரம்பிச்சதுல இருந்தே உங்க அப்பா, உங்களுடைய அண்ணி.
அப்பா கேக்குதா?
ஆமா, கேக்குது.
ஏற்கனவே நிறைய சுற்றுக்கள்ல வந்து புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தும் வந்து எங்களுடைய இசை இசை நிகழ்ச்சியில வந்து பாடி அவங்க இறுதிப் போட்டி வரைக்கும் வந்து அங்கேயும் வந்து உணர்ச்சி பூர்வமான பாடல்கள், எழுச்சி பாடல்களும் வந்து நிறைய பேர் படிச்சிருந்தாங்க. ஆனா சென்ற வாரம் டெடிகேஷன் ரவுண்ட்ல வந்து சாரங்கா எங்களுடைய ஈழத்துல இருக்கின்ற மாவீரர்களுக்காகவும் போராளிகளுக்காகவும் நான் இந்த பாடலை வந்து டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடலை வந்து படித்தது வந்து உண்மையிலேயே வந்து எங்களுக்கு ஒரு உணர்வு பூர்வமா இருந்தது. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பா வந்து அந்த பாடல் வந்து பிடிச்சிருக்குமென்று நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் இன்றைய தினம் நாளைய தினம் எங்களுடைய இந்திரஜித்தம் வந்து விஜயலோசன் நன்றாக படிக்கணும், அவங்களை கூட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வாங்கணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு எல்லாருக்குமே வந்து எங்களுடைய சப்போர்ட்டை கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு அழகான காணொலியில நான் உங்களோட வந்து சந்திக்கிறேன். சரி, பாய் பாய், டாடா.
சாதனை என்னென்று கேட்டால், இங்கே வந்து சுவிட்சர்லாந்திலே எழுச்சி பாடல் ஏழு வயசுல தொடங்கினவான்னு சொன்னா என்னுடைய மகள் தான். அதை இன்றைக்கும் அதே நேரம் நீங்கள் கொடுக்குற கொமெண்ட்ஸ் அதுதான் இன்றைக்கு சாரங்காவை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டிருக்குது.